எதுக்காக தானம் பண்ண சொல்கிறோம்? அதுதான் உங்களுடைய சந்தேகம்.
ம்
அதாவது ஒரு ஜோதிடர்கிட்ட போய் ஒரு பரிகாரம் அப்படின்னு போய் உட்காரும்போது, ஒரு பிரச்சனைன்னு போய் உட்காரும்போது தானம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ம்
இது மிக முக்கியமான ஒரு விஷயம் தானம். நம்மளுடைய ஜாதகத்தில் நம்ம வாங்கிட்டு வந்த கர்மா இருக்கு பாருங்க, முன் ஜென்மத்தில் செய்த முன்வினை, அதுதானே கர்மான்னு சொல்கிறோம். அந்த கர்மாக்கு வந்து பரிகாரங்கள் எல்லா ஜாதகத்திலையும் இருக்காது.
ம்ஹும்.
அப்போ இவங்க வந்து எப்படியாவது என்னோட இந்த பிரச்சனையும் தப்பிக்கணுமே, எனக்கு இப்படி ஒரு வியாதி வந்துருச்சே இதுலேயும் தப்பிக்கணுமே, என்னுடைய குடும்பத்தில் இப்படி ஒரு பிரச்சனை இருக்கே தப்பிக்கணுமே அப்படின்னு மக்கள் தேடி வருகிற போது அவங்க ஜாதகத்தில் அதுக்கு பரிகாரம் இல்லை. அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா அந்த கர்மாவை குறைக்கணும்.
ம்ஹும்.
அதற்கு நம்முடைய வேதங்கள், நம்முடைய சாஸ்திரங்கள், ஆன்மீகம் அங்கே தான் நிற்குது. ஜோதிடத்தில் உதவி செய்யுது. அது என்ன செய்கிறதுனா தானம் செய்யுங்கள் அப்படிங்கிற அற்புதமான வழியை சொல்கிறது. எல்லா விஷயத்திற்கும் பரிகாரம் கிடையாது, ஆனால் பிரார்த்தனை எல்லா விஷயத்தையும் நிறைவேற்றும்.
ம்ஹும்.
அப்படி இந்த பிரார்த்தனையில் ஒன்று தான் நம்ம வந்து அன்னதானம் செய்கிறது. என்ன எதிர்பார்ப்பும் இல்லாமல் அன்னதானம் செய்துக்கிட்டே இருக்கணும். அப்போ நம்முடைய கர்மா குறைஞ்சிக்கிட்டே வரும்.
ம் ம்
என்ன பாவங்கள் நம்ம செய்திருந்தாலும் நம்முடைய பாப மூட்டைகள் குறையும். அது நிறைய தானம் பண்ணணும். அந்த தானத்தில் தான் அன்னதானம் ஆரம்பித்து இன்னைக்கு உடல் உறுப்பு தானம் வரைக்கும் நிறைய தானங்கள் வந்துருச்சு.
ம்
அதில் வந்து தானங்கள் மிக முக்கியம். அதில் மிக இன்னொரு முக்கியமான ஒரு தானம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அருகில் இருக்கக்கூடிய திருக்கோயிலுக்கு, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் என்ன கோயில் இருக்கோ அந்த கோயிலுக்கு ஒவ்வொரு மாதமும் வெல்லம், அரிசி இது இரண்டையும் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கோயில் மடைப்பள்ளி இருக்கும் பாருங்க, அங்கே வந்து அரிசி வெல்லம் இதை கொடுத்துக்கிட்டே வரணும் மாதந்தோறும்.
ம்ஹும்.
இதை நீங்கள் கொடுத்து கொண்டே வருவதே உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லோருடைய அந்த கர்மாக்களையும் குறைக்கும் அற்புதமான ஒரு தானமாக அந்த தானம் அமைகிறது.